அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபடுறதுக்கு உகந்ததாக சொல்லப்படுது ஏன் அந்த நாள் அப்படின்றத பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பொதுவாகவே சனிக்கிழமைகளில் நம்ம பெருமாளுக்கு விரதம் இருக்கிறது வழக்கம். இதுலேயும் புரட்டாசி மாத சனிக்கிழமை அப்படின்னாலே அதுக்கு ஒரு தனி விசேஷம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாத சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்தார். அதனால தான் நம்ம வந்து அவரால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குறைய வைக்கிறதுக்காகத்தான் திருமாலை வந்து நம்ம அந்த அன்னைக்கு நம்ம வணங்குறோம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது வந்து வழக்கத்தில் வந்தது. திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை புரட்டாசி சனிக்கிழமைகளில் வணங்குவது பெரும் புண்ணியம். இயன்றவர்கள் திருப்பதிக்கே சென்று வேங்கடவனை வணங்கலாம். அப்படி முடியாதவங்க வீட்டிலேயே வெங்கடாஜலபதி திருவுருவப்படத்தை வச்சு நம்ம கும்பிடலாம். புரட்டாசி சனிக்கிழமை பூஜைக்குரிய பொருட்களை வந்து நம்ம முன்னதாகவே வாங்கி வச்சுக்கணும். திருமலை வெங்கடேச பெருமாளுடைய படம் ஒன்றை வாங்கி வச்சு அதற்கு வந்து துளசி மாலை சூட்டி வெங்கடேஸ்வர அஷ்டகம் சொல்லி பூஜை செய்யணும். சிலர் வெங்கடேச பெருமாளுடைய முகத்தை மட்டுமே வச்சு பூஜை செய்யறதுண்டு. துளசி தலங்களால் பெருமாளை அர்ச்சிப்பது ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. மாவிளக்கு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பச்சரிசி மாவை தூய உடலோடும் மனதோடும் இருந்து சலித்து மாவினாலே விளக்கு செய்து அதில் நெய் விட்டு தீபமேற்ற வேண்டும். பெருமாள் படத்தின் முன்னர் இப்படி நெய் தீபம் ஏற்றுவதால் வறுமை நீங்கி வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.